இன்னைக்கு விஜயகாந்த் இல்லை அப்படின்னாக்கா விஜய் கிடையாதுன்னு உங்கள் அப்பா கொடுத்த வாக்குமூலம். நீ அப்பனையும் மதிக்கிறதில்ல, அம்மாவையும் மதிக்கிறதில்ல. கேப்டன் உடல் தொய்வு இருந்தப்போ என்னைக்கு நீ வந்து பார்த்துருக்க? அவருக்காக நீ என்ன பண்ண? உன்னை வளர்த்து விட்டாருல்ல. கொரோனா டைமில் செத்தவனுக்கே வந்து யாரும் இடம் தர மாட்டேன்னு சொன்னாங்க. அங்கேயே என்ன சொன்னார் அன்னைக்கு? என்னோட இடத்துல புதைச்சிக்கோங்க, மாமண்டூரில் இருக்குது புதைச்சிக்கோங்கன்னு சொன்னார்.
அன்னைக்கு விஜய் இல்லையா? இல்லை வெளியூர் போயிருக்காரு.
அன்னைக்கு எங்கே போனார் விஜய்? பனையூரில் அவ்வளோ இடம் கிடக்கல. திருவண்ணாமலையில் ஒரு நிலச்சரிவு நடந்தப்போ பாதிக்கப்பட்டாங்க இல்லையா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் எங்கே போய் உதவி செய்வீங்க?
களத்துக்கு தான் போகணும்.
களத்துக்கு தான் போகணும். இவர் எங்கே பண்ணார்?
பனையூரில்.
பனையூருக்கு வர
எந்த முட்டாளாச்சும் அதை பண்ணுவானா? தலைவர் எங்கேயாச்சும் பண்ணியிருக்காரு? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ புதுசாக அரசியல் களத்துக்கு வந்திருக்க விஜய் அவர்கள் கேப்டன் கிட்ட இருந்து இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயத்தை எடுத்துக்க சொல்லுவீங்க?
மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் முதல்ல எடுத்துக்கணும்.
அதுவே இல்லைன்றீங்க.
அதுவே இல்லை அடியில். அதெல்லாம் நான் சொல்றேனே, மக்களை நீ நேசிச்சது உண்மையா இருந்தா நீ களங்கான்று போய் விழுப்புரத்தில் போய் நின்றுப்ப. எங்க கிடையாது. கேப்டன் கிட்ட விஜய் நெருங்கவே முடியாது. வித்தியாசங்கள்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஒப்பீடே பண்ண முடியாது.
ஒப்பிட முடியாதுன்னு நான் சொல்றேன். நீங்க எப்படி விஜய்
20 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் கட்சி ஆரம்பிச்சார், 25 லட்சம் பேர் வந்தாங்க. அதே 20 வருஷத்துக்கு பின்னாடி விஜய் மாநாடு போட்டிருக்காரு, எத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொல்றீங்க?
வந்தாங்க 10லேருந்து 15 லட்சம்.
15 லட்சம், 25 லட்சம், 20 லட்சம், 20 வருஷத்துக்கு முன்னாடி 25 லட்சம். அந்த
அணுகுமுறையோட இருந்தபோது கேப்டன் முழு உடல் தகுதியோடு இருந்தபோது எந்த இடத்துக்கு போகாமல் இருந்திருக்கு? அந்த இடத்துல முதல் ஆளாக போய் நிற்பார். எத்தனை திருமணம், எத்தனை துக்கம், எத்தனை நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போய் நிற்பார். அன்னைக்கு அவர் உச்சபட்சத்தில் இல்லையா? அவருக்கு இல்லாத கூட்டம் உங்களுக்கு வந்துருதா?
உண்மையில் இவரை போலவே திரைத்துறையிலேருந்து விஜய் அவர்களும் வராங்க. அவருக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
அதான் முன்னாடியே சொல்லிட்டேன் நான், மக்களை நேசிச்சது தான் அப்படின்னு சொல்லிட்டு.
மக்களை நேசிச்சது
நெப்போலியனை, நடிகர் நெப்போலியனை வந்து ஒரு நேர்காணல் நெப்போலியனை பார்க்க போகல விஜய் கேரவனில் போய் உள்ளார உட்காந்துட்டு அவங்க சொல்கிறதா எங்கள் வேலையாட்கள் சொல்கிறதான் கேட்கணும், அவங்க சொன்னால் உள்ளார வாங்கன்னு சொன்னவர் தானா விஜய். சரிங்களா? இது வரைக்கும் மக்களுக்கும் விஜய்க்குமான தொடர்பு என்ன இருந்திருக்கு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
இல்லைன்னா நிறைய விஷயங்கள் களத்தில் பார்க்க முடியுது. மாணவர்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்கல்ல.
அது எப்பத்துல இருந்து?
என்னையிலேருந்து கொடுத்துருக்காரு?
அது எப்பத்துல இருந்து?
என்னையிலேருந்து கொடுத்துருக்காரு?
இல்லை, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே
சார் அதுக்கு
அதெல்லாம் மக்கள் தான், மக்கள் இப்படி வேணாம்.
அதுக்கு முன்னாடி அவங்க மன்ற சார்போ ஏதோ பண்ணுறாங்கல்ல.
எங்கே செஞ்சுருக்காங்க?
எங்க கொடுத்து காமிக்க சொல்லுங்க போகலாம்.
எனக்கு ஆதாரம் கொடுங்க நண்பா. என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான்.
அரசியலுக்கு வரப்போறோம் தெரிஞ்சுதான் ஒரு நலத்திட்ட உதவி பண்றாரு
என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான். இப்போ இதை கேட்குறீங்கள, விஜய் வரி ஏய்ப்பு பண்ணாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஏன்னா விஜய் வளர்த்து விட்டதே கேப்டன் தான். சரிங்களா? அந்த இடத்துக்கு நான் வந்து விஜய் வந்து தரக்குறைவாக பேசுகிறேன் அப்படின்னு கிடையாது. நீங்கள் வந்து தலைவர் கூட விஜய் ஒப்பிட்ட தொட்டு தான் நான் வந்து இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நான் கேப்டனுக்கும் மக்களுக்குமான தொடர்பு வந்து மிக நெருக்கம். நீங்கள் நடுவில் போகக்குள்ள எங்கேயாச்சும் கேப்டன் எங்கேயாச்சும் வண்டியில் போகக்குள்ள 4 பேர் வந்து நீங்கள் புகைப்படங்களை நிறைய பார்த்துருப்பீங்க. போக 4 பேர் நடுவு நட்டன கீழே இறங்கி நின்று அவங்க கூட பேசிகிட்டு இருப்பார். ஏதாவது ஒரு புகைப்படம் அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடியும் சரிதான். திரைத்துறையை சார்ந்தவங்க சொல்லியிருக்காங்க, 1000 பேர் வந்தால் கூட சலிக்காமல் நின்று அவங்க கூட புகைப்படம் எடுப்பாருன்னு சொல்லிட்டு. விஜய் எத்தனை பேர் கூட எடுத்திருக்காரு?
இல்லைண்ணா, அவர் வந்தால் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது, கூட்ட நெரிசல் ஆகும், மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அவர் களத்துக்கு வராததுக்கு இப்படி ஒரு காரணத்தை சொல்கிறாங்க, அதை ஏற்றுக்கக்கூடியதான்?
அது எப்படி ஏற்றுக்க முடியும்?
மக்கள் தலைவன் என்று.
அது எப்படி ஏற்றுக்க முடியும்?
மக்கள் தலைவன் என்று மக்களோட மக்களை ஒன்றி போனதான் மக்கள் தலைவர்.
என்னோட கேள்வி ஒன்றே ஒன்று தான். மறைந்த பழம்பெரும் நடிகர் ஐயா சிவாஜி கணேசன் மறைவிற்கு எல்லா நிகழ்ச்சியும் ஏற்பாடு பண்ணது யாரு?
ஏற்பாடு பண்ணது யார் தெரியுமா? செய்தி தெரியுமா உங்களுக்கு? தலைவர் துண்டை மடிச்சிட்டு சுற்றுவோம், கூட்டத்தை பூரா கலைச்சி விடுவார். நீ வர அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் வழி விடுவோம். நீ பாட்டுன்னு வரலாம், அமைதியாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அது விஜயா இருக்கட்டும், ரஜினி, யார் வேணாலும் வரட்டும், சரிங்களா? அதனால் காரணம் ஆயிரம் சொல்லலாம் நண்பா. அது விஜய் வரட்டும், அஜித் வரட்டும், யார் வேணாலும் வரட்டும். அவங்க அஞ்சலி செலுத்த வராங்க, புகழ் வணக்கம் செலுத்த வராங்க. நாங்கள் அவங்க அனுமதி வாங்கிட்டு அவங்களுக்கான ஒரு சிறந்த ஒரு இடம் கொடுக்க போகிறாங்க. அவங்க பாட்டு வந்துட்டு போக போகிறாங்க. காரணம் சொல்லலாம். ஒன்றும் தெரியாத பாப்பா போட்டுக்கிட்டாலாம் தாப்பா அப்படிங்கிற போல் காரணம் ஆயிரம் சொல்லலாம், சரிங்களா? அது எப்படின்னா மேடை சறுக்குச்சுன்னு ஒரு கரை சொல்லுவாங்கள்ல, ஆட தெரியாதவன் மேடை கோணம் நானா. அதை போல் காரணத்தை வந்து காரணம் சொல்லக்கூடாது. எல்லா இடத்துலையும் கேப்டனை வந்து சரியான அணுகுமுறையோடு இருந்தபோது, கேப்டன் முழு உடல் தகுதியோடு இருந்தபோது எந்த இடத்துக்கு போகாமல் இருந்திருக்கு. அந்த இடத்துல முதல் ஆளாக போய் நிற்பார். எத்தனை திருமணம், எத்தனை துக்கம், எத்தனை நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போய் நிற்பார். அன்றைக்கி அவர் உச்சபட்சத்தில் இல்லையா? அவருக்கு இல்லாத கூட்டம் உங்களுக்கு வந்துருதா? நீங்கள் வந்து விஜயை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், தவறு இல்லை. ஆனால் தலைவரோட ஒப்பிடாதீங்க.
ஒப்பிடாதீங்க.
திரைத்துறையிலேருந்து யார் வேணாலும் வரலாம்.
குறும்பு கூட உதவி
ஏன் நான் ஒப்பிடக்கூடாதுன்றீங்க? அவரும் திரையிலேருந்து தான் வராரு,
திரையிலிருந்து வர ரசிகர் பட்டாளத்தை மட்டுமே வச்சு அரசியல் வளர்த்து
திரையிலிருந்து வரலாம், திரையிலிருந்து திரை மட்டும்தான் சம்மந்தம் நீங்கள் படுத்துறீங்க. திரையிலேருந்து வந்தது தான் கேப்டன். திரையிலேருந்து தன்னுடைய நல்லது கெட்டதை ஆரம்பிக்கலை. அவர் வந்து அரிசி ஆலையிலேருந்தே ஆரம்பிச்சிருக்காரு. தான் கூட படித்த மாணவன், தன்னோட படித்த நண்பர் ஒருத்தன் பணம் இல்லாமல் அன்னைக்கே அவரோட சங்கிலி கைட்டு கொடுத்துட்டு வந்தவர். இன்றைக்கி சென்னை நோக்கி வந்தவர். அன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து சரியில்லை, சினிமா துறையில் சரியில்லை அப்படிங்குள்ள எல்லாருக்கும் சமமாக சாப்பாடு போட்டவர். விஜய் என்னைக்கு உச்சத்தில் வந்தார்?
ரொம்ப காலமாகவே இருக்காரு தான் அவரு.
ரொம்ப காலமாக இருக்கார். என்னைக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சரி சமமாக உட்காந்து டெக்னீஷியன் கூட உட்காந்து சாப்பிட்டு
சரிசமமாக எல்லா அடிமட்ட ஊழியர்களோட விஜய் சமயமாக கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லைங்க,
பனையூரில் வந்து விருதுநகரில், சரி திருவண்ணாமலையில் ஒரு நிலச்சரிவு நடந்தப்போ பாதிக்கப்பட்டாங்க இல்லையா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் எங்கே போய் உதவி செய்வீங்க?
களத்துக்கு தான் போகணும்.
களத்துக்கு தான் போகணும். இவர் எங்கே பண்ணார்?
பனையூரில்
பனையூருக்கு வர வச்சாங்க.
எந்த முட்டாளாச்சும் அதை பண்ணுவானா? தலைவர் எங்கேயாச்சும் பண்ணியிருக்காரு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அந்த இடத்துல போய் நிற்பார், களத்தில் நிற்பார் கேப்டன்.
அதுதான் மக்கள் தலைவர்.
அதுதான் கேப்டன். அதுக்காக தான் கேப்டனுக்கு இவ்வளோ கூட்டம். இன்னைக்கு விஜய் கூட்டம் கூடலாம், சரிங்களா? ஒரு ஆர்வ கோளாறுல கூடுனது. இன்னைக்கு நாங்கள் அப்படி கிடையாது. உணர்வு விஜய்க்கு எதுக்கு கூடுறோம்?
இப்போ அந்த உணர்வு விஜய் ரசிகர்கள்கிட்ட இருக்கும்ல, அந்த உணர்வு.
நிச்சயமா இருக்காது, நிச்சயமா இருக்காது.
ஏன்னா இப்போ அவரை பார்க்கறதுக்கு பொதுமக்கள் கூடுவாங்கல்ல.
பார்க்கறதுக்கு மட்டும் தான் கூடுவாங்க, உணர்வு பூர்வமாக கூட மாட்டாங்க.
பார்க்கறதுக்கு தாங்க கூடுவாங்க, நேசிக்கிறதுக்கு கூட மாட்டாங்க. அதாவது எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க, வாக்களிக்கல அப்படிங்கிறது வேற. கேப்டனை பார்க்க வராங்கனாக்கா ஒரு உணர்வுபூர்வமாக வாக்குறது கூடுறாங்க. ஒரு ஐயோ விஜயகாந்த் அப்படிங்கிறத தாண்டி, கேப்டன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு நல்ல மனிதர், ஒரு சிறந்த மனிதநேய பண்பாளர், ஒரு சிறந்த அன்பை விதைக்கக்கூடியவர், 4 பேருக்கு உதவக்கூடியவர் அப்படிங்கிற தகுதி உங்ககிட்ட என்ன இருக்குது?
கூப்பிட்றேன்டா, உள்ளகிறேன்டா.
எத்தனை பேர் திரைத்துறையிலேருந்து வந்திருக்காங்க? எத்தனை பேருக்கு அந்த இருந்திருக்கு?
நல்ல தலைவர்கள் இருக்காங்க, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாக்காளர்கள் இன்னும் வரலை. இன்னும் காசுக்கும் இலவசங்களுக்கும் அடிமைப்பட்டுக்கிற என்னுடைய இளம் தலைமுறையும் என்னுடைய முதிர்ந்த தலைமுறைகளையும் வீணாக்கி கொண்டது இத்தனை வருட அரசியல். அந்த இதை நீங்கள் சொல்லும் போது கேப்டன் வந்து ஒரு நலத்திட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தணும். இப்போ நீங்கள் வந்து இந்த யூடியூப் சேனல் எடுத்து நடத்துறீங்க, உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்கறத விட உங்களுக்கு ஒரு ஒளிப்பெருக்கியும் ஒரு ஒளி வாங்கியும் ஒரு காணொலி கருவியும் வாங்கி கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இதை வச்சு உங்கள் பொழப்பு நடத்துவீங்க. நான் 1000 ரூபாய் பணம் கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ செருப்பு எடுக்கணும், மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணணும், அதுதான் வந்து வாழ்வாதாரம்.
பசித்தவனுக்கு மீனை தரதை மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும்.
கேப்டன் எங்கே நலத்திட்டம் செஞ்சாலும் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இஸ்திரி பெட்டி வாங்கி கொடுப்பாரு, தையல் இயந்திரம் கொடுப்பாரு, இட்லி பானை வாங்கி கொடுப்பாரு, விவசாயியாக இருந்தால் மருந்தடிக்கிற கருவி வாங்கி கொடுப்பாரு. இதுதான்,
விஜய் அவர்களுக்கும் கேப்டன் அவர்களுக்கும் இதெல்லாம் ஒரு முக்கியமான வித்தியாசம். 3 வித்தியாசம் சொல்லணும்னா என்னென்ன வித்தியாசங்கள் சொல்லுவீங்க?
எந்த வித்தியாசமே கிடையாது. கேப்டன் கிட்ட விஜய் நெருங்கவே முடியாது. வித்தியாசங்கள்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ஒப்பிட முடியாதுன்னு நான் சொல்றேன்.
ஒப்பீடே பண்ண முடியாது,
நீங்கள் எப்படி விஜய், நான் விஜய்னு கிடையாது, யாராக இருந்தாலுமே சரிதான், ரஜினியா இருந்தாலும் சரிதான், கமலா இருந்தாலும் சரிதான், பொதுப்படையாக சொல்கிறேன்.
ஒப்பிட முடியாது. கேப்டன் கூட யாரும் ஒப்பிட முடியாது.
நீங்கள் வந்து கேப்டன் கூட எப்படி இன்னொருத்தர் ஒப்பிட முடியும்? நீங்கள்
போயிட முடியாது.
எந்த
இருக்கிற எந்த தலைவருமே ஒப்பிட முடியாதுன்னு நான் சொல்கிறேன். இந்தியாவின் மிக சிறந்த குடிமகன் விருது யாரு கொடுத்தாங்க? 2001ல. 2001ல ஒரு கட்சி ஆரம்பிச்சாரா?
இல்லை, ஆரம்பிக்கிறேன்.
இல்லை. அப்போ அதுக்கு
20 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன் கட்சி ஆரம்பிச்சார், 25 லட்சம் பேர் வந்தாங்க. அதே 20 வருஷத்துக்கு பின்னாடி விஜய் மாநாடு போட்டிருக்காரு. எத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொல்றீங்க?
வந்தாங்க.
10லேருந்து 15 லட்சம்.
15 லட்சம், 25 லட்சம், 20 லட்சம். 20 வருஷத்துக்கு முன்னாடி 25 லட்சம். அந்த கூட்டத்தை நாங்கள் இப்போ கேப்டன் போது கூட்டியிருந்தோம்னா கோடி கணக்கில் வந்திருக்கோம்.
அன்னைக்கு வந்து ஊடக வெளிச்சம் கிடையாது.
அதனால் ஒப்பீடே கிடையாது, ஒப்பீடே கிடையாது.
இன்னைக்கு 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 நீங்க ஊடகத்தில் இருக்கீங்க, மிகப்பெரிய ஊடகவியலாளர்னு சொல்லிக்கிட்டு சில பேர் அந்த ஜால்ரா போட்டு நிற்கிறாங்க தெரியுமா?
கேப்டனுக்கும் விஜய்க்கும் ஒப்பீடே கிடையாது.
ஒரு 10-15 கூட்டம், பேர் சொல்ல விரும்பல. அவங்கெல்லாம் மக்களை அறிஞ்சவங்க தான். குணசேகரனோ பாண்டேவோ கார்த்திகை செல்வனோ ஹரிகரனோ வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? மக்கள் பிரச்சனை தான் பேசிட்டு இருக்காங்க. அதுதான் தலைவன் யாரா எங்கேருந்து வேணாலும் வரலாம், களம் காணணும்.
களத்தில் நிற்கிறவன் தான் தலை.
களத்தில் நிற்கிறவன் தான் தலைவன். களத்தில் கேப்டன் நின்னா 20 வருஷமாக நின்னார் அரசியலில். அதுக்கு முன்னாடி நெய்வேலி போராட்டத்துக்கு நின்றுருக்காரு. 90, 92 காலகட்டத்தில் நெசவாளர்கள் வந்து நலிஞ்சு போய் நின்னப்ப அவங்களோட வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துறதுக்கு அங்கே போய் ஒரு பணம் கொடுக்கல, காசு கொடுக்கல, எதுவுமே பண்ணலை. அன்னைக்கே 10 லட்சம் ரூபாய்க்கு அவங்ககிட்ட இருக்கிற துணியை வாங்கி வெளியில் கொடுத்தார். சரிங்களா? அவங்ககிட்ட இப்போ 10 லட்சம் பேர்னா அவர் எத்தனை பேர்ட்ட அந்த துணியை வாங்கியிருப்பார்? அதுதான் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு விஷயமே தவிர, அங்கே போயிட்டு அவன்ட்டு அன்னைக்கு திமுக அதிமுக ஒன்று ஆட்டங்கட்சியாக இருக்கும், ஒன்று ஆளுங்கட்சியாக இருக்கும், கஞ்சி காய்ச்சி ஊற்றுனாங்க.
இலவசத்தை கொடுக்க வாழ்வாரு.
அதுவல்ல தலைவனுக்கு அழகு. மனிதனுடைய தன்னை நேசிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் தான் ஒரு தலைவனுக்கு அழகு. அதைத்தான் தலைவர் செஞ்சிட்டு இருந்தார். நாங்களும் அதை தான் செய்கிறோம்.
இப்போ புதுசாக அரசியல் களத்துக்கு வந்திருக்க விஜய் அவர்கள் கேப்டன் கிட்ட இருந்து இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயத்தை எடுத்துக்க சொல்லுவீங்க?
மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் முதல்ல எடுத்துக்கணும்.
அதுவே இல்லைன்றீங்க.
அதுவே இல்லை அடியில் அதெல்லாம் நான் சொல்றேனே, மக்களை நீ நேசிச்சது உண்மையா இருந்தா நீ களங்கான்று போய் விழுப்புரத்தில் போய் நின்றுப்ப.
பொய்யா நேசிக்கக்கூடாதுங்க.
எங்கள் அண்ணியார் இருந்தாங்க அங்கே, 4-5 எங்கள் அண்ணியார் இருந்தாங்க. நீ வந்து எல்லாரும் பனையூரில் வர வச்சிரு, பனையூரில் என்ன நடக்குது, பனையூர் உனக்கு என்ன நடக்கு? இப்போ எங்கள் அண்ணியார் இங்கே 10 பேரை கூட்டு வந்து நலத்திட்ட உதவி பண்ணிட்டாங்கனாக்கா நல்லா இருந்துருமா?
உச்சபட்ச நடிகர்ன்றது யார் கொடுத்த பட்டம்? மக்கள் கொடுத்த பட்டம்.
உச்சபட்ச நட்சத்திரம் உனக்கு யார் கொடுத்தா?
மக்கள் கொடுத்த பட்டம் தானே உங்களுக்கு. இப்போ மக்களே உங்களை சந்திக்க எப்படி பொது அரசியல் பண்ணுவார்?
மக்கள் தானே கொடுத்தாங்க. அன்னைக்கு உங்கள் அப்பாவே சொல்லியிருக்கல, எஸ்ஏசி சொல்லியிருக்கு, இன்னைக்கு விஜயகாந்த் இல்லை அப்படின்னாக்கா விஜய் கிடையாதுன்னு உங்கள் அப்பா கொடுத்த வாக்குமூலம். நீ அப்பனையும் மதிக்கிறதில்ல, அம்மாவையும் மதிக்கிறதில்ல. கட்சியை கூட்டு மாநாடு நடத்துறதுல நீ 4 பேர் கும்பிட போயிட்டு இருக்க. அதனால் நீங்கள் எப்படி வந்து கேப்டன் கூட நீங்கள் முதல்ல உங்கள் தவறு உங்கள் மேலே இருக்குது. எப்படி நீங்கள் கேப்டன் கூட வந்து இன்னொருத்தரை ஒப்பிட முடியும்? ஒப்பீடே இல்லாத ஒரே தலைவர் எங்கள் தலைவர் கேப்டன் மட்டும்தான்.
அதான் என்னென்ன எடுத்துக்கணும்னு கேட்குறேன் விஜய் அவர்கள்
வாங்க பேட்டி கொடுத்துட்டு போங்க.
புரியல?
என்னென்ன எடுத்துக்க மாட்டார்.
அவர் எடுத்துக்க மாட்டாருங்க. அவருக்கு சொல்கிறது வேஸ்ட்டுங்க. அவருக்கு எடுத்துக்கணும்னா முதல் பட்சமே நேரம் அவர் வந்திருக்கணும். அங்கே முதல் ஆளாக வந்திருக்கணும். அவர் அழைப்பு கொடுத்துருக்காங்க, அழைப்பு கொடுத்துருக்காங்க.
ஆனா அழைப்பு கொடுத்துருக்காங்கல்ல,
கேப்டன் வந்து யாரை வளர்த்து விட்டாரு? சரத்குமார் வளர்த்து விட்டாரு, உச்சபட்ச நட்சத்திரம். சூர்யா வளர்த்து விட்டாரு, உச்சபட்ச நட்சத்திரம். கூட இருந்தார், இருங்க. பொன்னம்பலம் உச்சபட்ச நட்சத்திரம், விஜய் உச்சபட்ச நட்சத்திரம், ஆனந்தராஜ் உச்சபட்ச நட்சத்திரம். சத்திரியன் படத்தில் வருவார், அது என்னடா கேரக்டர் மாசலாம், சத்திரியன் படத்தில் மணிபாரதி அவரை வளர்த்து விட்டாரு, உச்சபட்ச நட்சத்திரம். யாரை வளர்த்து விடல? நீ எத்தனை பேர் வளர்த்து விட்ருக்க?
இன்னைக்கு ஷூட்டிங்ல வந்து நீங்க எல்லாம்
நீ எத்தனை பேரை வளர்த்து விட்ருக்க?
இருங்க,
உன் கூட எத்தனை பேர் நீ நடிச்சிருக்க, எத்தனை பேர் நீ வளர்த்து விட்ருக்க, எத்தனை பேருக்கு நீ பண்ணியிருக்க? இன்ன வரைக்கும் கேப்டன் உடல் தொய்வு இருந்தப்ப என்னைக்கு நீ வந்து பார்த்துருக்க? அவருக்காக நீ என்ன பண்ண? உன்னை வளர்த்து விட்டாருல்ல. கால் ஷீட் கொடுக்கும்போது பணமே வாங்காமல் நடித்த ஒரு கேப்டன். எல்லாமே ஐயா எஸ்ஏசி சொல்லியிருக்காரு. ஆனால் கொஞ்சம் இருங்க, எல்லாருமே ஐயா எஸ்ஏசி கொடுத்துருக்காரு, சரிங்களா?
பேசிட்டு இருக்காங்க, இருங்க கொஞ்ச நேரம்.
எல்லா வாக்குமூலையும் அவங்க அப்பாவே கொடுத்துருக்காரு. அப்போ அவர்கிட்டே தான் நீ இந்த கேள்வியை யாராவது விஜய் ரசிகர்கிட்ட போயிட்டு நீங்கள் கேளுங்க, முட்டாள்தனமாக சொல்லுவான். அவனுக்குன்னு அடிப்படைக்கு தெரியாது. ஆனால் 20 வயசு பையன் கேப்டன் நேசிக்கணும் போய் சொல்லுங்கள், அவன் அதிகப்படியாக சொல்லுவான். இன்னைக்கு இளைஞருக்கு பூரா அங்கே நிற்கிறாங்க அப்படின்னாங்க, இங்கே அப்படியே சுற்றி பாருங்க எவ்வளோ இளைஞர் தலைவர் இருக்குன்னு சொல்லிட்டு. அவன் கேப்டன் கட்சி ஆரம்பிக்குள்ளவே இருந்திருக்க மாட்டான். 2 வயசு 4 வயசு இருந்திருக்கும்.
நீங்க பேட்டி கேட்கும்போது நம்ம கேப்டன் நம்ம கேப்டன்றீங்க, நீங்களே நினைக்கிறேன்.
இன்றைக்கே வராங்க. அவரோட இன்னைக்கு ரீல்ஸில் போடுறாங்க, வாட்ஸ்அப்பில் வைக்கிறாங்க. இன்னைக்கு எவ்வளோ பேரோட டிபி வாட்ஸ்அப் டிபியாக இருக்கும், ஸ்டேட்டஸ் இருக்கும்.
ஒட்டுமொத்த கான்டாக்ட்ஸுமே அவரை தான் வச்சிருக்காங்க.
அதுதான் அந்த அளவு வந்து இன்னொருத்தருக்கு வந்து ஒரு மக்கள் நேசிப்பாங்களா, வாக்களிக்கிறேன் வாக்களிக்கல அப்படிங்கிற அரசியல் தாண்டி நாங்கள் நேசிக்கிறது சினிமாவை தாண்டி அரசியலை தாண்டி மாபெரும் மனிதர் கேப்டன் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான். அவருக்கான அவர் செஞ்ச ஒரு நலத்திட்டங்களில் வந்து ஒரே ஒரு சதவீதம் வந்து யாராவது செஞ்சுருக்காங்களான்னா, நீங்கள் சொல்லக்கூடிய நடிகர் செஞ்சுருக்காருன்னா இல்லை. நீங்கள் வந்து இங்கே பனையூருக்கு வர வச்சு ஷெட்டு போட்டு செய்யறதில்ல நண்பா. நாங்கள் நலத்திட்டம் செய்யணும்னா எங்கே வேணுமோ அங்கே போய் செய்வோம். ஒரு பள்ளிக்கூடத்தில் நாங்கள் போய் ஒரு அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது செய்யணும்னா அந்த பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியர் அனுமதி வாங்கிட்டு அங்கே போய் நாங்கள் செய்வோம். பனையூருக்கு வந்து ஷெட்டு போட்டு செய்யக்கூடிய வேலை கிடையாது.
இன்னைக்கு ஊடகங்கள் வளர்ந்துருச்சு. இப்போ அன்னைக்கு கேப்டன் அவர்கள் வந்தாருங்கன்னா நியூஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் பகிரப்படாது. அதனால கூட்டம் கொஞ்சம் அந்த அளவுக்கு கூடாதுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வராங்கன்னா உடனே எல்லாமே பரவிடும். அதனால கூட்ட நெரிசல்.
நானாக நினச்சிக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் அது. நான் என்ன சொல்கிறேன், உன்னோட வேலை என்ன?
மக்களை சந்திக்கிட்டு மக்கள்
நீ மக்களை தானே பார்க்க போற, அதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு உன் கட்சிக்காரங்க இருக்கலாம், உன் தொண்டர்கள் நீ சொல்கிறல, அவன் ஏற்பாடு பண்ண மாட்டானா? ஏற்பாடு பண்ண மாட்டானா? வெளியில் பிரபாகரன் வரட்டும் தம்பி, இன்னைக்கு மேலே நின்று தம்பி பிரபாகரன் வரட்டும், அவர் எதிர்க்க நடந்து போகிறாரு, நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போம். பப்ளிக்கு பொதுமக்களுக்கு ஒரு விதமான இடையூறு இல்லாமல் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம். 1 லட்சம் பேர் இருப்பாங்க, இப்போ நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோம், முடியும்.
இதே கேப்டன் இருந்தால் கூட நடுவில் வாடா போகணும்னு போயிட்டே இருப்பார். வேற ஒரு நிகழ்வு இப்படி நடந்து மக்கள் இருந்தாங்கன்னா வாடா போவோம் போய்கிட்டே இருப்பார். ஒரு அசமும் ஏய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தான். அதுக்கு தான் ஒற்றை செல்வன். ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே கேப்டன். கேப்டன் கூட யாரும் ஒப்பிடாதீங்க, ஒப்பிடவும் கூட முடியாது. கொரோனா டைமில் செத்தவனுக்கே வந்து யாரும் இடம் தர மாட்டேன்னு சொன்னாங்க. அங்கேயே என்ன சொன்னார் அன்னைக்கு? என்னோட இடத்துல புதைச்சிக்கோங்க, மாமண்டூரில் இருக்குது புதைச்சிக்கோங்கன்னு சொன்னார்.
அன்னைக்கு விஜய் இல்லையா? இல்லை வெளியூர் போயிருக்காரு.
அன்னைக்கு எங்கே போனார் விஜய்? பனையூரில் அவ்வளோ இடம் கிடக்குல்ல.